கர்ணனின் திறமை, குரு பக்தி, ஆடலை கண்டு வியந்த பரசுராமர் தன்னிடமிருந்த விஜயதனுசை கர்ணனுக்கு அளித்தார். பலரிடம் போரிட்ட போதிலும் சரி, சில சந்தர்ப்பங்களில் அர்ச்சுனனிடம் போரிட்ட போதிலும் சரி, விஜயதனுசுவை பயன்படுத்தவில்லை. குருசேத்திர யுத்தத்தில் மட்டுமே பயன்படுத்தினார். விஜயதனுசுவின் நாணை எந்த ஒரு அஸ்திரத்தாலோ தெய்வீக ஆயுதங்களாலோ அறக்க முடியாது. பல்லாயிரம் மந்திரங்களால் உருவேற்றப்பட்ட இந்த தனுசுவை கையில் வைத்திருப்போரை எவராலும் வெல்ல முடியாது. பிரம்மாஸ்திரம், பிரம்மசீரிசம் போன்ற அஸ்திரங்களாலும் கூட இந்த தனுசை கையில் பிடித்திருப்பவரை வீழ்த்த முடியாது. கர்ணனின் கையில் இருந்த விஜயதனுசுவை பற்றி கிருஷ்ண பகவான் நன்றாக அறிந்திருந்தார். அதனால் தான் அர்ஜுனன் கர்ணனை குறைத்து கூறும் போதெல்லாம் கர்ணனின் பலத்தை குறைத்து மதிப்பிடாதே என்று எச்சரித்து வந்தார். குருசேத்திர போரில் அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது சாபத்தின் காரணமாக கர்ணனின் தேர்ச்சகரம் பள்ளத்தில் விழுந்தது. அப்போது கையில் பிடித்திருந்த விஜயதனுசுவை தேரிலே வைத்துவிட்டு தேர்ச்சகரத்தை பள்ளத்திலிருந்து மீட்டுக்க வந்தார் கர்ணன். அதை பயன்படுத்திதான் கர்ணனை அர்ஜுனன் வீழ்த்தினான். விஜயதனுசு கர்ணனின் கையிலேயே இருந்திருந்தால் உலகில் யாராலும் கர்ணனை தோற்கடிக்க முடியாது. ஆனால் தர்மத்துக்காகவும் குருபக்திக்காகவும் தனது சக்தியை ஒதுக்கி வைத்த கர்ணன் இறுதி வரை நேர்மையும் உயர்ந்த நெறியையும் கடைபிடித்தான். வெற்றி அவனை விலக்கினாலும் உலகம் எப்போதும் அவனை வீரனாகவே போற்றிக் கொண்டிருக்கிறது.